கிதங்க நமஸ்கார் சௌராஷ்ட்ரம்பி திரு தினேஷ் பாபு இந்த காய் செஞ்சு மாதிரி உங்கள் நவ்வொ ப்ரோக்ராம் துங்க வெக்கிலேயே அவன்ஜாரியா துமி கோட் சதக்கி தேக்கிலேவி உண்ட இவருன்னு புசுவ தெல்லக்க துமி ஜவாப் தங்கணும் தெல்லகனா அவி சொக்கட் இவர்னு உண்ட நான் ப்ரோக்ராம் நொவ்வாகணும் துங்க வெக்கிலி அவன்ஜாரியா இல்லை சொக்கட் இவன்னும் சாத்தமுல்ல எல்கே துளசிராம் பார்க் கோட் சதமிதங்க கலாயி மதுராமு அவரை மகால் திருமலை நாயக்கர் மகால் சொமர் சத்த பார்க்கு நாவோஸ் எல் எல்கே துளசிராமன் அவங்க இருக்க கேணம் கலாயியா அவரை சௌராஷ்ட்ரா மென்கானும் எல் கே எல்கே துளசிராமன் பகவகான் மெனதி ஜகுதங்க கலாய்றாவி மதுரம் சதங்க என்னவி அவரை சௌராஷ்ட்ரா பாய்ஸ் ஸ்கூலோ திடா பள்ளினமோ அவி சௌராஷ்டிரா பேங்கு தலைப்புறத்துனவி மதுரம் அபி கல்யாணும் அவரை அவி பல்காரனுக்கும் அவி கனம் கடிதத்தின்னப்பராக என்னூசி இல்லை துளசிராமன் பாட் கவி ஏடோ மதுரம் திருமண நாயக்கர் சார் தெல்லவி அமை ஹாசுனும் அத்த மாதிரி அம்மி சீனோம் அவர் சமூகம் ஜுகியாவே அவங்க ஹாஸ் சுட்டி ஜிலே சொதை தெரியலப்புறம் அமை கபட திஸ் இல்லை நாவம்லேயே அமை கபடத்தம் சை பண்ணி அமை மெல்ல ராசி அவ் சொக்கடி இவர்னு மனத்து ப்ரோக்ராம் மெங்கானு தைக்கணும் தெரியல இவர்னு புசைங்கணும் அவள் నమస్కార దినేశ్ అయిన బాలాజీ గేర్ తక్కువను మేను మెడికల్ రెప్రజెంటేటివ్ అని వర్క్య చొక్కడి విషయము తుమకి ఎర రాసి సౌరాష్ట్ర వెళ్దండ్రీ మీ పుస కేల్వీగా ఐను మర మైండ్ సడన్గా నవరి విషయం ఐను ఎదుర్పార్పు இல்லை அசிக்கிதனும் இல்லை எகையே முதல்ல சங்கனும் பட் ரே கை மில்லி இல்லை எதிர்பார்ப்பு கொல்லாமே அவரையே கோன் விதமும் இந்த எதிர்பார்ப்பு அவரையம் நிறையா முக்கியமாக சனா போடுறியா முறை சஜஷன் இல்லாமல் காயம்னா சொன்னது ஆ சீரியல் நான் அவரே காயி எல்லா வேணும் உண்ட ஹத்து கில்லர் சீரியல் கில்லர்ஸ் இதெல்லாம் அடுத்த வீணும் இல்லை ஹாது வதனி நினைக்கிறேன் மொபைலு இல்லை ஹாது வதனி கொப்பம் அவரை ஹாதும் அபேஸ்கி அவர பிள்ளைன்னு அவர ஹாத் சொட்டியினும் இதுல ஹாதுவதனி செங்காடி ஜாத்தா ஹர்மங்கத்தியா இதெல்லாம் உட மொட்ட டிஸ்அட்வான்டேஜ் மீடாரியில் தெனோ தனியன்ற ஹராசி காய் கரரியாரியே கலாரணி இதுல ஹாதுவதனி தூழியணும் இதெல்லாம் உடனே மொட டிஸ்அட்வான்டேஜ் ஆஹ் இல்ல எதிர்பார்ப்பு அங்குண்டே காயம்னா முன்னாடி உண்ட சிம்பிள் எக்ஸாம்பிள் செங்காடி கோணம் சங்கனா முன்னாடி அஹ் சளி ஜாரியத்தனாவின் சதைகாயி சைக்கிளும் ஜாரியத்தகசி ஆஸ்தப்படுறாரியா சைக்கிளம் ஜாரியத்தனாவின் பைக்கும் ஜாரியத்தகசி ஆஸ்தப்படுறியா பைக்கம் ஜேரத்தனாயின்னு காரும் ஜெயத்தி போடறியா இல்லாம தானா கடி கடி ஆஸ்த போடி ஆசை போடி இஎம்ஐ கடிக்கை ஒசூன் வேணும் ஆங்கு விளாஸ் வைக்கின் சதகை பிரியா வீணும் டாக்டர் முதல்ல சைக்கிள் தோட்டதான் இல்ல எதிர்பார்ப்புகள் உன்னர் ஏஸ்மனதி கேத்த வீக்க முன்னாடியே கை தெல்ல மொண்ணு மட்டும் அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை மனப்பான்மை அப்படியே மனசு அசிக்கதங்க அசிக்க சுகங்களும் சலை கருத்து கருக்கு சந்தோஷம் இவர் படத்த மாதிரி சங்காசி ஜுக்கு சந்தோஷம் இல்ல இவர் களத்தா நமஸ்காரா ஒரு நாள் தினேஷ் பாபு சௌராஷ்டிர வேர் முறை அவர் உன்ன அமையும் உன் சொக்கட் இவர்னு சொக்கட் இவர் நவ்வ புரோகிராமும் தக்கத்தா இல்லாம காயம்னா துங்க கேர் வக்கில அமையும் தூங்க ஒன்டவி உண்ட புசி புசுவ சங்குனாஸ் அவர எகையா இந்த காய் அமையாவிட இவனு கல்றி மனதி பெற்கானுக்காக பெட்கி அப்பறியா தெலகத்தூராவி ஜவாப் சங்குவா நமஸ்கார் ஒரு நான் சிறீமன்லால் அவருக்கு நான் ஜப்பன் ஜியாபாலி கோத்ரு அவர் பா நாவும் சங்கர்லால் மதுரை சௌராஷ்டிர அமைக்க கலாயத்தில நீ அவரு ியர் கெமிக்கல் இன்ஜினியர் சார் டேஸ் முன்னாடி அப்பூவல் சந்தோஷல் அபரிய

ఇక హోల్ వస్తు విత్యాసం సొత్తలు ఆ ది వస్తున్ వస్తు విద్యాసంని తల మాయమీ ఎగయా బట్ ప్రాక్టికల్ గా నువ్వు తప్పు పుడయా కాయమీ తన అత్త తల పెట్కం అత్త చౌదరి చౌదరి అత్తలు అత్త బరాట అవతలు తన డైర్ లో కడతం ముసనా మినిమమ్ తన అవి ఉండ పాంజు సో వస్తు అవి తెల్ల ఎగే కడతం కడతంసీ ఇల్ల ఎడుస్ ஆ பி தப்பு கெளரியரியா ஏ மாய் பாபுன்ல எல்லாம் சங்கீத கண்ணா மை தூ கால்குலேஷன் தப்பு மாய் மினி மெனி மாய் பாபுன் சங்கீன் ஏகே கண்ணா எல்லாம் கண்டிப்பாக நவே எல்லாம் கெளரி என்ன ஜோதணும் இச்சது எல்லா ஹால்தீஸ் ஜுக்கியாவி ஃபுட்டரி காரணவி எல்ல சி அவோ அவங்களோட வீடியோ அசிங்கணாமி அசயங்க நமஸ்காரம் நான் ராம் குமார் மகள் அஞ்சாறுக்கு இருக்கும் சத்யா கேன் அவீனு ருப்பீனு அத்தின் குசிய உண்டாச்சொக்கோடு கொஷின்னு பெட்கின் பெட் காணு அவீன் பெட்டி அப்பர் நிம்னத்தை அவீனு அத்த கலாமுக்கு பெட்கினுக்கு மொட்டை சோது அடராசி தேதான்னு நூறு வைக்க ராசி நார்மலானு சொது பெட்கானுக்கு தேவலு பெட்கி அப்பதிரமசெக்கி ஜனாதன் அறியனு சிக்கு எதிசராசி இவரனா தான் இவரு கெல்லாசி எல்லாம் ஒரு சிலையே அப்போ பெட்கா இல்லை செர்க்கனி எல்லா சர்க்கனி என்ன ஆசி டிசி ஜி பெட்கானுக்கு அவின்னு ஒன்றை டைமுக்கு முப்பது வர்சு கொய்யா அம்மனது இல்லை பிள்ளாக்கு முப்பது வர்சு ரசி மீன் எவ்வளோ மாதிரி கழிச்சார் ஆசி சப்போஸ் அவீனும் பெட்கா வீணு மொட்டை ஜோதி ரசிம் என்னது எங்கள் வருமானம் சுமார் எங்கள் வருமானம் பெக்கி வருமானம் சுமார் பெட்கா வருமானம் உன்னசம் அம்மனது எவ்வளோ இல்லையே தேவடா வீணும் யோசனை யோசனைக்காரராசி அதாவது அவர அவரோட ஜாதம் அவீனு ஜுக்கு சுதட்டியும் ஜுக்குன்னு ஆஸ்தப்படறது பெட்கி கிரீன் இல்லை முறை த தாழ்மையான கருத்து கொண்டு தானே ராகம்னாங்க இலக்கி பெட்கி ஜனார்த்தன் அவீனு ஆசைப்படறியா உண்ட லெவலு சி எஞ்சி ஜேதி பெட்கி ஹல்தி பெட் கானுக்கு வீணும் பெட்கியை பற்றி அப்படின்னு வேணும் யோசனை வையாராசி பெக்கு பெ ச சிரம போராசி நல்ல டிகிரி ஜோதராசி தினவீனு நவ்ராவின் மொட்டகன் ஜோதிரானா ஃபாரின்னா லண்டன்ட்றானா காரு அந்தஸ்து மொட்டை மொட்டை கேரு இல்லாம எப்போ எரிசாராசி இல்லாமல் ஒரு சாதாரண மீடியமான மண மகனுக்குள்ளேயும் நவ்ராவி நௌரியா பத்த சிரம கான்சு இல்லை மர தாழ்மையான கருத்து எல்லா வீணும் துணி கரெக்டு மீடியம் எல்லாம் ஓகே

ಒಂದ period of time ಆದಷ್ಟು ಸತೆ ಕೈ ಬೆಡ್ಕಾಣಗೆ ವರತನ ಜತೆ ಮಾರಿ ಸಿಚುಯೇಷನ್ ಅವರು ನೀ ಮೀ ಅಗ್ನಿ ಬರ್ರಿಯೆ. ಮೊಟ್ಟಾಂದಲ್ಲೇ ನಿಮ್ಮ ಕುಸುಲ್ವಾಗಿ ಇಲ್ಲ ನಿಜಮತ್ತ ಕಾಯೇ ಮಿನೆ. ಇಂದ ಸಿಚುಯೇಷನ್ ಅಬಾ ಬೆಡ್ಕಿನ್ ಅಬನಾ ದ ರೀಸನ್ ಪುರಾನಿ. ಇನ್ಸೆಕ್ಯೂರ್ ಇನ್ ದ ಸೇತೆ ಬಿಳ ಲೈಫ್ ಫೀಲ್ ಗೆರರಿಯೆ. ಅವರ ಲೈಫ್ ಅವಿನೂ ಕೋನರ್ ಹೈ ಫರ್ದರ್ ಗಣೋ. ಮನತೋಲ ಅವಂಗ ಬೇಸಿಕ್ ಅನ್ ಕೈಪಾದ್ ಅವರ ಮಣ ರಾಯ್ ದುಕು ಬಜೋರಿ. ರಾಯ್ ರ ಕೈ ಬನಲ್ ಕೆರವೈ ಮನರ ಮಂಟಲರಿ ಆ ಧಾರ್ಮಿಕನ ಅಸಿಕೆ ತಂಗ ಔಡರ್ಗೆ. எல்லாம் மோஸ்ட் ப்ராப்ளியோட வெஸ்டர்ன் கல்ச்சர் மாதிரி அமி இந்தியன் கல்ச்சர் வெஸ்டர்ன் கல்ச்சர் மாடர்ன் பட் மெல்லறியும் கல்ச்சர் மச்சிரியா போனார் ஹனக்கி மேனத்தை இந்த கை எக்ஸ்பெக்டேஷன் பெட்கின் இக்கே தின்னு லெங்கு தனக்கு கல்லையா தனி இந்த பெட்கான் சேர் ஈக்குவல்கான் அஸ்கி பொக்டனு ஏன் கருத்த ஹர்மோகிறா அம்பளா ஏன் கேள்னா பருவம் சேலு சேத அளவு வருமான செத்தம் அளவு பெட்கின் ஹோகிரியா பெட்கின் டிமாண்ட் கரத்த வேன் ஹொகிரியா தெல ஹலி சதை பெட்்கான் மெல்லி தக தம்பளிர பெட்கான் லைஃப் கோனர் ஹாத செட்டில் हुई ஹோராட்கல்ன மெல்லி சிச்சுவேஷனமோ பெட்கான வி செட் பிள்ள ஜன கோனர் ஹை கி ஃபியூச்சர் கோனர் ஹை கி எல்ல ஒண்ட சப் கான்சியஸ் மைண்ட்ம் சேத்து ஒண்ட தாகு செத்த गई பெட்கின் கவி ஜுக் டிமாண்ட் கரடரியா பெட்கான் அபி ஹோரால கவி டிலே ஹோரியா எல்ல டிலே ஹோரியா தெல வேன் டிமாண்ட் ஹோறதமாவும் பெட்கின் அபரி

சில மாதிரி மொண்ணு பக்குவம் பிள்ளைகள் ஆட்டி எல்லா ஒன்னா பொள்ளை உண்ட சைக்கிளஸ் அதாவது எக்ஸாம்பிள்ஸ் அங்கே செலவு ரசி காமெடி செகண்ட் வேர்ல்டு வார் முன்னா அதிகமோ வேர்ல்டு வைடும் ஜுக்கு பெட்டான்னு மொரியா உண்ட மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் மொரியும் செகண்ட் வேர்ல்டு வார் மொச்சுன்னு அதிகமும் நூத்துக்கு வேர்ல்டு வைடு லக்கா அடிச்சியா நூறு பிள்ளைகள் உஜேரி எழுபது பிள்ளைகள் பெட்ட பிள்ளைகள்னு உஜிரியா

பெக்கானது கா பிரிக்கியா பிரண்ட் நல்ல புசினி செங்காடி அமை இல்லை ஒவ்வொரு ப்ரோக்ராம் அமை ஹன்பங்க எதையா சுக்கு சந்தோஷம் வரச்சு பார்ட் பார்ட் டூ ஆகி உண்ட ஜோசுடு ஜட்ஜுகன் தங்க தெங்கள் புசினும் அமை ஃபைனலிஸ் கரைஞ்சாரியா இல்லை பார்ட் டூ டூமும் ஒத்துக்கி சவாயி இல்லே மாதிரி ஜுகு உண்ட புசினி செங்காடி அமையாவி மெல்றியா உண்டாவி தங்க கேபிக்கலி அமையாவி அமையாவ இல்லை அவர் நடைமுறையும் அவரை